ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டு காவல்கிணறு போகிற பைபாஸ்ல இருக்கக்கூடிய ஜான் ரவி கார்ஸ் தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் கார் போய் சேருன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட லோ பட்ஜெட்ல இருந்தா காரை வந்து செல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்க கார் இங்கேயும் இருக்கலாம். இங்கே இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பண்ண லைனில் பார்த்துருவோம் வாங்க. நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ தான். டூ பாயிண்ட் சிக்ஸ் லிட்டர். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி போடுற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். ரியர்ல இருக்கிறவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஏசி வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி போவோம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா டொயோட்டா கொரோலா ரெண்டாயிரத்தி மூணு மாடல் பெட்ரோல் கார் இது. இந்த வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். இது ஒரு பெட்ரோல் கார். கிட்டத்தட்ட மைலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். A C, power window, power steering எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்குது இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் வரையும் தான் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் வீடியோ மாடல் இது. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி போகிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் வரையும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். இது ஒரு டீசல் யூஸ் காரு. டீசல் கார் இப்போ எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. பட் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும் நாலு டயருமே.
இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்காங்க. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் வரையும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட டாப் மாடல் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்துடும் இந்த காருக்கு. இது ஒரு பெட்ரோல் கார்னால நல்ல மைலேஜும் கிடைக்கும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்டில் வந்துடும். இந்த காரோட நாலு டயருமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த காரோட டயர் கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் அந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட் தான். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் ட்ரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். எல்லா வீலுமே அலாய் வீல் தான். டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. இது ஒரு கீலெஸ் என்ட்ரி கார் இது. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த காருக்கு. ஒரு அஞ்சு பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். என்ன இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஸ்கேலா. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டாப் வேரியன்ட் வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy வீல்ஸ்லாம் வந்துடும் இந்த காருக்கு. அது மட்டும் இல்லை, கீலெஸ் என்ட்ரியும் வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துருவோம் வாங்க.
ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் வந்துடும் இந்த காருக்கு. இது ஒரு diesel used car. Five speed manual gear box வந்துடும் இந்த காருக்கு. எக்ஸ்டீரியர்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் தான். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும் இந்த காருக்கு. நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காருன்னு பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லை, நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் தான். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு diesel used five speed manual gear box வந்துடும் இந்த வண்டிக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். எக்ஸ்டீரியரில் பாருங்கள், பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் உட்காந்துக்கலாம். எல்லாமே குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க இந்த காருக்கு. ரியர்ல இருக்கிறவங்களுக்கு ஏசி வெண்ட்டும் வந்துடும் இந்த கார்ல ரியர்ல. அது போக டுவெல் வால்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. ஏ ஏசி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு டாப் அப்போசல் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு இந்த காருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து பிரைஸ் வந்து பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் போலோ ஹைலைன். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. ரியர் வைப்பரும் வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவு எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டெண்டுமே இல்லை. இது ஒரு டீசல் வெஹிக்கிள். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லாவே கொடுக்கும். பெர் லிட்டருக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கொடுக்கும் இது. இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க.
ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சீட்டை வந்து நம்ம ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம். லக்கேஜ் எதாவது ஏற்றணும்னா அந்த சீட்டை வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம பின்னாடி லக்கேஜ் ஏற்றிக்கலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்குது இந்த காருக்கு. டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரை தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். இது ஒரு செடான் டைப் கார். இது சிஆர்டி இன்ஜின் வந்துடும் இந்த காருக்கு. இது ஒரு டீசல் கார். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மேலே தாராளமாக கொடுக்கும் இந்த கார் இது. இதோட இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயும் இருக்கும் இந்த வண்டிக்கு. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் எந்த நீட்டாகவே இருக்குது. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸே வந்துடும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த காருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போதைக்கு இல்லை. இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர் தாராளமாக கொடுக்கும். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெருக்கி உட்காருனா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம் இந்த காரில்.
ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவாங்க. சீட் எல்லாமே ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வாங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோவில் பார்த்த ப்ரைஸ் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். செகண்ட்ஸில் கார் பார்த்துட்டு இருக்கவங்க இவங்களோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இவங்களோட ஷாப் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டு காவக்கிணறு போகிற பைபாஸில் இருக்கக்கூடிய ரோகிணி காலேஜ் எதிர்த்தாப்புல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் செகண்ட்ஸில் கார் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.